அரசியல் எப்படி இருக்கணுன்றது அதையும் காமிச்சிருக்காங்க. இப்போ லவ் எப்படி இருக்கும் அது அந்த இதுவும் காமிச்சிருக்காங்க.
ஒவ்வொருத்தரும் என்னென்ன தவ- தவறுகள் பண்ணுறாங்க, பண்ண அதை எப்படி திருத்திக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த ஹீரோ வந்து அருமையாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி டைரக்ஷன் சொல்லி போனீங்கன்னா அந்த அளவுக்கு எளிமையான வகையிலே சூப்பராக நல்லா பண்ணியிருக்காங்க.
படத்தோட சண்டை காட்சிகள் பத்தி சொல்லுங்க.
சண்டை காட்சிகள் பார்த்தீங்கன்னா அருமையாக, அதாவது இப்போ அதாவது வாள் சண்டை, கத்தி சண்டை இதெல்லாம் வந்து எ- நல்லா எக்ஸ்போஸ் பண்ணி காட்டியிருக்காங்க.
படத்துல
எல்லாருமே பா பார்க்கக்கூடிய ஒரு படம். விரும்பி, அதாவது தீபாவளி ஸ்பெஷல்னு சொல்லி சொல்ல போனால் இது அருமையாக இருக்கும். இந்த தீபா குடும்பத்தோட அருமையாக பார்க்குற மாதிரி சூப்பராக நல்லா பண்ணியிருக்காங்க.
தீபாவளிக்கு குடும்பத்தோட பார்க்கலாமா?
இது பூகம்னு ஒரு படம் வந்து பார்த்தோம், நல்லா வந்திருக்கு. அதில் வந்து மூணு கான்செப்டில் எடுத்திருக்காங்க. என்ன கதைக்களம் பார்த்தீங்கன்னா வந்து அரசியலும் இருக்கலாம், காதலிக்காக நண்பர்களை இழக்கக்கூடாதுங்கிற ஒரு கதையும் கான்செப்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஒரு வித்தியாசமான ஒரு ஆக்ஷன் முயற்சி, அண்ணன் தம்பி பாசம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு கதையை உருவாக்கியிருக்காங்க. நல்ல ஒரு படைப்பு. ஒரு டைரக்டர் இஷாக் ஹுசேனி வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ஹாலிவுட்டில் சில காட்சிகள் ஜெர்மன், போலாண்டு அந்த மாதிரி ஷாட்லாம் நிறையா வருது. ஆக்ஷனுக்கு வந்து ரொம்ப நிகராக அவர், ஏன்னா தற்காப்பு கலையில் வந்து அவர் ரொம்ப சிறந்தவர். அவங்க அண்ணன் வந்து ஷியான் ஹுசேனி அவர்களோட ட்ரெயின் பண்ணவர், ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. இந்த தீபாவளி நல்லபடியாக படங்கள் வந்து எல்லா படங்களும் நல்லபடியாக ஓடட்டும். குடும்பத்தோடு வந்து பாருங்கள், நல்லா ஒரு என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தோடு வீட்டுக்கு போகிறோம். எங்களை மாதிரி நீங்களும் வந்து எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுங்க. Thank you.
படத்தோட சண்டை காட்சிகள் பத்தி மட்டும் சொல்லுங்க.
ஐயோ, சண்டை காட்சி வந்து சொல்ல வேணாங்க. அவர் வந்து உண்மையிலேயே வந்து தற்காப்பு கலையில் வந்து அவங்க ஃபேம், அவங்க அண்ணனும் அவரும் ஸ்பெஷலிட் தமிழ் வேர்ல்டு லெவலில் அவங்க வந்து எக்ஸ்ப வந்து எக்ஸ்பர்ட். அவங்க அதை வந்து நிரூபிச்சிட்டார். இதில் வந்து மற்ற படங்கள் மாதிரி அடித்தா பறக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் லைவாக என்ன ஆக்ஷன் கொடுக்கணுமோ அந்த லைவை வந்து ஸ்டண்ட் மாஸ்டரோட கலந்து அவர் பொன்னேரி புயல், டாக்டர் குண்டத்தூர் கமாண்டர் பாபு ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ஒளிப்பதிவு ரொம்ப அற்புதமாக இருக்குது. சில காட்சி லொக்கேஷன் சொன்ன போனால் ஒவ்வொரு சீனுக்கும் சேஞ்ச் ஓவர் கொடுத்துருக்காங்க. லொக்கேஷனில் ஒரே கலகலப்பாக பூகம்பமாக இருக்குது. குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய விஷயம். நல்ல படங்கள், நல்ல கதையை தெளிவாக கொடுத்துருக்காரு. நீங்கள் ரசிக்கக்கூடிய படம் இந்த தீபாவளிக்கு இது ஒரு சிறப்பான படமாக இருக்கும். தீபாவளி வாழ்த்துக்களோட.
அவரை மாதிரியே படமும் ஆக்ஷன் தீயா தான் இருக்கா?
உண்மையிலே உண்மையிலே அதுக்கு அவருக்கு அவருக்கு அதான் சொல்லிட்டேன் முன்னாடி நான் வந்து அவங்க பிரதரும் வந்து கராட்டே உலக சாம்பியன் தெரியும். ஒரு மறைஞ்சு மறந்து மறைஞ்சிட்டாங்க இடையில வந்து. அவர் அதே போல் இவரும் அந்த தற்காப்பு கலையில் வந்து பேர் போனவர். அதை நிரூபிச்சிட்டார் இந்த படத்தில். அவ்வளோதான்.
ம்.
இந்த படத்தை நிறைய பேர் ஃபேமிலியாக பார்க்கலாம், சில்ட்ரன்ஸ் பார்க்கலாம், அந்த மாதிரி தான் நல்லாயிருக்கு.
ம்.
ட்ரெய்லர்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்ட் வாய்ஸ்லாம் செம்மையாக இருக்குது. ட்ரெய்லர் பார்த்து தான் எங்கள் அப்பா கூப்பிட்டு வந்து நல்லா இருந்துச்சு. எங்கள்.
பத்தி சொல்லுங்களேன். அவர் ஆக்ஷன்.
ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக பண்ணியிருக்காரு. அதாவது அதாவது அவருக்கு எப்படி சொன்னோன்னா எந்த அளவுக்கு நம்ம இந்த மக்களை கொண்டு போகணும், எந்த அளவுக்கு பாதிக்க பாதிக்கப்பட்டதை அதை எப்படியெல்லாம் அழிக்கணும், திருப்தி கொண்டணும், திருப்தி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காரு.
ஆ ஓகே, நன்றி.
Okay, thank you.